Modi three point O ஆட்டம் ஆரம்பம். கட்சிக்குன்னு தனி பெரும்பான்மை இல்லை, சொன்ன மாதிரி நானூறு சீட்டை ஜெயிக்கல, அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. ஜூன் ஒன்பதாம் தேதி பதவி ஏத்துக்கிறாங்க. சுதந்திர இந்தியால பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மட்டும்தான் மூன்று முறை பிரதமராகி இருக்கிறார். அந்த சாதனையை இப்ப முறியடிக்க போறாங்க. மூன்று முறை நேரு பிரதமரான போதும் த்ரீ பிப்டி த்ரீ செவன்டின்னு பெரும்பான்மையாக ஒரு ஒரு ராட்சத பாராளுமன்ற சக்தியோட தான் ஆட்சி அமைத்தார். ஆனா மூன்றாவது முறையா ஒரு கூட்டணி கட்சி ஆட்சியாக தான் பிஜேபி இந்த ஆட்சி அமைக்க போறாங்க. ஆனா மோடி இந்த முறை வழக்கமான கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகார முறையில இருப்பாரா, இல்ல கூட்டணி கட்சிகளை அனுசரித்து வேறு விதமான ஒரு இணக்கமான எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடிய பிரதமரா இருப்பாரா? மோடி த்ரீ பாயிண்ட் ஓ எப்படி இருக்கும்? அந்த ஆட்சியில் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, விமர்சனம் என்ன, கருத்து என்ன, எல்லாத்தையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அந்த கருத்துக்களை அறிந்து கொள்ள நான் ஆர்வமா இருக்கேன். மிக முக்கியமா இந்த விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, மோடி த்ரீ பாயிண்ட் ஓ முதல்ல அமையாதுன்னு தான் ரிசல்ட் வந்த பிறகு நிறைய பேர் நம்பினாங்க. இண்டி கூட்டணியில எப்படியாவது இன்னும் சில கட்சிகள் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இழுக்கப்பட்டுருவாங்கன்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா பிஜேபின்ற ஒரு கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை இல்லாத போதும் கூட அந்த கூட்டணியை அப்படியே சிறப்பாக தக்க வைத்துக் கொண்டது மோடியினுடைய முதல் சாதனைங்க. சரி, இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அமைவதற்கு வந்து தென்னிந்தியா தான் மிக முக்கிய காரணம்னு சொன்னா நமக்கு அதிர்ச்சியா கூட இருக்கலாம். இந்தி பேசாத மாநிலங்கள் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, இந்த ஐந்து மாநிலங்கள் வந்து தென்னிந்தியாவில் இந்தி பேசாத, பெரும்பான்மையா பேசாத மாநிலங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. டிஎம்கே காங்கிரஸ் அலையன்ஸ் அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கு. கேரளால சுரேஷ் கோபி ஒரு நடிகரை நிறுத்தி முதல் முறையா பிஜேபி ஒரு சீட்டை ஜெயிச்சுட்டாங்க. Which means கேரளால பிஜேபி அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிருச்சுங்க. ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு அரசியல் ஆளுமை, ஆனா அவர் அப்படியே சுருட்டி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. பிஜேபி கூட்டணியில் இருந்த சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் பதினாறு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க. பவன் கல்யாண் அப்படியே சினிமால இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர், அவரு நின்ற இடம்லாம் ஜெயிச்சு அவர் டூ சீட்ஸ் வின் பண்ணிட்டார். பிஜேபி த்ரீ சீட்ஸ், அப்ப ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பிளஸ் சீட்ஸ் ஆந்திர பிரதேசல மட்டுமே ஜெயிச்சிருக்கிறாங்க. ஓட் ஷேர் எங்கேயோ போயிருச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி இருந்த இடமே தெரியல, தூக்கி எறியப்பட்டுட்டார். அப்ப இந்தி பேசாத இன்னொரு மாநிலமான ஆந்திர பிரதேஷ்லயும் அவங்களினுடைய வளர்ச்சி அபரிமிதமா இருக்கு. தெலுங்கானாவை எடுத்துக்குவோம். இந்த முறை தெலுங்கானால அவங்க வாங்கியிருக்கக்கூடிய வாக்கு வங்கியினுடைய அந்த சற்றொப்ப பார்க்கிற பொழுது almost thirty six percentage vote share, பதினெட்டு சதவீதம் வாக்குகளை கூட சேகரிக்க சிரமப்படக்கூடிய தெலுங்கானால அப்படியே டபுள் ஆல்மோஸ்ட் டபுள் அப் பண்ணி அவங்க வந்து ஓட்ஸ் வந்து இந்த வாட்டி வாங்கியிருக்கிறாங்க. கர்நாடகா வந்து சொல்லவே வேண்டாம், ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓட்ஸ் வந்து அவங்களுக்கு போயிருக்கு. தமிழ்நாட்டில் கூட நாம அந்த தனித்தனி ஓட்டுகள் ஒவ்வொரு கட்சிக்கு என்னென்ன ஓட்டுன்னு பார்க்கிற பொழுது நாம சில நாட்கள் முன்பு சில உண்மைகளை சுட்டி காட்டினோம். என்னது? நாம் தமிழரினுடைய பெரிய வளர்ச்சி மாநில கட்சியா அங்கீகாரம். விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு தொகுதியில் நின்று ஜெயிச்சிட்டாங்க, மாநில கட்சி அங்கீகாரம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருச்சு. அதிமுக அவங்க வாக்கு வங்கி அப்படியே சதறாம ஓரளவுக்கு தன்னை கட்டி இருக்கிறாங்க.
தேமுதிக ஒரு தொகுதியில ஜெயிக்கிற மாதிரி வந்து நெக் டு நெக் வந்து தோத்து போயிருச்சு. பெரிய கவுண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. பிஜேபி என்னன்னு பார்த்தா போன வாட்டி நோட்டோக்கு போட்டியாக இருந்த பிஜேபி ஒரு three percentage three plus percentage மட்டுமே வாங்கியிருந்த பிஜேபி இந்த வாட்டி அப்படியே ரெட்டை இலக்க வாக்கு வங்கியை காட்டுகிற அளவிற்கு வளர்ந்திருக்கிறார்கள். பல தொகுதிகளில் இந்த வாட்டி எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்க்கிற போது பிஜேபி வாங்கியிருக்கிற வாக்குகள், அதிமுக வாங்கியிருக்கிற வாக்குகள் ரெண்டையும் சேர்த்து பார்த்தா ஆப்போசிட்ல ஜெயிச்சிருக்காங்களே டிஎம்கே கேண்டிடேட், அவங்க தோத்தே போயிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் பத்து தொகுதிகளில் பிஜேபி அதிமுகவும் ஒருவேளை கூட்டணி வைத்திருந்தால் ரிசல்ட் வேற மாதிரி கூட இருந்திருக்கலாம். திமுக கூட்டணி வேட்பாளர்கள் தோத்து கூட போயிருக்கலாம். அப்ப இவங்க கூட்டணி சேராததும் வாக்குகள் பிரிந்ததும் இந்த வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தாலும் கூட, தேசிய அளவுல பிஜேபி ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருந்தாலும் கூட தென்னிந்தியாவில் அவர்கள் முன்பை விட கொஞ்சம் கொஞ்சமாக வளர தொடங்கி இருக்கிறார்கள் என்று நாம வந்து புரிந்து கொள்ளணும். இந்த வாட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எலெக்ஷன் முடிந்த உடனே எக்ஸிட் போல் வந்ததுல இருந்தே ஷேர் மார்க்கெட் எக்கச்சக்கமா எகிரி இப்படியே வானத்துக்கு பூமிக்கும் தாவிச்சு போட்டி போட்டு பங்கு சந்தையில எல்லாரும் லாபம் வரும்னு நினைச்சாங்க. ஆனா எக்ஸிட் போலுக்கும் உண்மையான ரிசல்ட்டுக்கும் அந்த டிஃபரன்ஸ் பார்த்த உடனே முப்பது லட்சம் கோடி ரூபாய் ஷேர் மார்க்கெட்ல பலரும் இழந்திருக்கிறாங்க. பெரிய லாஸ் வந்துருச்சுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில உடனே மோடியால கவர்மெண்ட்டை அமைக்க முடியாது, சில நாட்கள் தள்ளி போகும், தொகுதி பங்கீடு சரியில்லை, அங்க ஒரு கூச்சல் குழப்பம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஜூன் ஒன்பது அவங்க பதவி ஏற்க போறாங்க, புதிய சர்க்கார் பதவி ஏற்க போறாங்க. மிக முக்கியமான ப்ராப்ளமா எல்லாரும் பார்த்தது, சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் அமித்ஷாவை பிடிக்காது. நரேந்திர மோடியை சந்திரபாபு நாயுடு நெருங்குவதற்கு தடையாக இருப்பதே அமித்ஷா தான். அப்பாயின்மெண்ட் வாங்கி நரேந்திர மோடியை பார்க்காமல் தடைகளாக இருந்ததே அமித்ஷா தான். கேபினெட்ல யார் வேணா இருக்கலாம், ஆனா அமித்ஷா இருக்கக்கூடாதுன்னு சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் சொல்லுவாங்க. இதை மோடி எப்படி சமாளிப்பாரு எல்லாரும் கேட்டாங்க. அமித்ஷாக்கு சீட்டு தராரோ இல்லையோ, கடந்த ஒரு வாரமா என்டிஏ மீட்டிங்ல எல்லாத்துலயுமே ஒரு மூணு சீட்டு நாலு சீட்டு தள்ளியே அமித்ஷாவை உட்கார வச்சு, நிதிஷ்குமாரும் சந்திரபாபுவும் மூணு சீட் கேட்டாங்களா, நீங்க நாலு மினிஸ்ட்ரி கூட எடுத்துக்கங்க, ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் கூட எடுத்துக்கங்கன்னு சொல்லி பவன் கல்யாணுக்கு ரெண்டு சீட்டை கொடுத்து எங்க எப்படி காய் நகர்த்தணுமோ அப்படி காய் நகர்த்தி வரலாற்றில் இனி மாற்றவே முடியாது. தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக ஒரு மனிதர் சுதந்திர இந்தியால பிரதமராக பதவியேற்கிறார்னா அது மோடி தான். த்ரீ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இப்ப நம்முடைய கேள்வி, தென்னிந்தியால வளர்ந்துருக்காங்களா? எஸ், முன்பை விட வளர்ந்துருக்கிறாங்க. நார்த்ல பெரிய அடி. யாரையாவது பெரிய ஜாமான்களை வீழ்த்தி இருக்கிறாங்களா? ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்தி இருக்கிறாங்க. எங்கேயாவது இவங்க வந்து தோல்வியை சந்திச்சாங்க. உத்தரப்பிரதேசல அயோத்திலேயே படுதோல்வி. அங்க வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு வந்து இதுக்கு அப்புறமேட்டு உட்கட்சியிலே அவ்வளவு பிரச்சனை வரும். அப்படி ஏற்றம் இறக்கம்னு இந்த எலெக்ஷன்ல பல்வேறு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அவங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அடுத்து மீடியா எதை பத்தி பேச போறாங்கன்னா, ஜெயிச்சவங்களை விடுங்க, தோத்தவங்களை விடுங்க, ஆப்போசிட்ல ஜெயிச்சவங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள எத்தனை பேர் தூண்டிலுக்கு இரையாக போறாங்க? குதிரை பேர். இந்தியாவிலேயே கடந்த பத்தாண்டுகள்ல அதிகமாக எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை தன் பக்கம் விலைக்கு வாங்கிய ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அவங்க அதுல மாஸ்டர்ஸ். அப்ப எதிர்கட்சியில வலுவான எதிர்கட்சியாக ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ அவங்க தலைமையில வந்து ஆப்போசிட்ல வந்து காங்கிரஸ் இவங்க கூட்டணி உட்கார போகுதுன்னா அவர்கள் தங்கள் வசம் இருக்கக்கூடிய எம்பிகளை அடுத்த ஐந்தாண்டு காலம் எப்படி பாதுகாக்க போறார்கள்? குதிரை பேரம் மோடி மட்டும் தான் பண்ணுவாரா? இல்ல ஃபார் சேஞ்ச் இந்தியா கூட்டணி பண்ணிடுமா? ஏதாவது ஒரு சம்பவம் ஒரு கசப்புணர்வு வந்தா போதும், நிதிஷ்குமார் ஈஸியா இந்த பக்கம் மாறிடலாம். அவர் எல்லா கட்சியும் மாறிட்டார். இது வரைக்கும் அவர் மாறாத ஒரே கட்சி டொனால்ட் ட்ரம்ப் கட்சிக்கு மட்டும் தான் அவர் போல. சந்திரபாபு நாயுடு அவர் வந்து மேன் ஆஃப் மெனி திங்ஸ். அவருக்கு ஏதாவது ஒரு சகடம் வந்தா அவர் இந்த பக்கம் எடுத்துடலாமா? அவர் வரலாற்றில் மோடியை திட்டியதை போல இந்தியாவில யாருமே திட்டினதில்லை. அப்ப இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ எப்படி இருக்கும்? முழுமையா இருக்குமா? நீங்க எதிர்பார்ப்பது என்ன? உங்கள் கருத்துக்கள் என்ன? எல்லாத்தையும் நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஊடகங்கள் எதிர்பார்ப்பது அமித்ஷாக்கு மறுபடியும் பதவி தருவாங்களா? நிர்மலா சீதாராமனுக்கு மறுபடியும் பதவி தருவாங்களா? நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவர் சந்திரபாபு நாயுடுக்கு முன்னாள் ஆலோசகர். நிர்மலா சீதாராமன் அவர்களும் சந்திரபாபு நாயுடுக்கும் ஒரு நல்ல அறிமுகம் இருக்கு, ஒரு சின்ன ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருக்கு. அதனால நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பதவிக்கு எந்த ஆபத்து வராது. ஆனா அமித்ஷா பதவிக்கு ஆபத்து வருமா இல்லையா? எல்லாத்தையும் நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.